எனக்கு கடும் முடியல வந்து இறங்கி அந்த உண்மைகள் நான் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்க பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் செய்யல நாங்கள் எதுவுமே செய்யல பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு சார் என்னது இந்த பணி வாங்கணும் அப்படின்ற என்ன வேடாக இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுறோம் வீட்டில் இருப்பதை செய்ய நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா இன்னும் தைரியத்தோடு கண்டினியூ